வேண்டாம், பொடிக்க வேண்டாம், குடமுறமும் பலிக்க வேண்டாம், குணம் இருந்தா போதும் அடி தங்கரத்தினமே, உனக்கு கொண்டு மல்லி வாங்கி தரேன் பொன்னரத்தினமே.
ஆமா. பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாளையும் கொண்டு வாரேன், கட்டி கிட்டா போது மாடி தங்கரத்தினமே, என்னை கல்யாணம் தான் செய்து கடி பொன்னூரத்தினமே.
அப்படி என்னே விளக்க வேண்டாம், துளக்க வேண்டாம், வீட்டு வேலையும் செய்ய வேண்டாம், விளக்கேத்தி வச்சா போதும் தங்கரத்தினமே, உனக்கு வெள்ளி வீரா நான் எடுப்பேன் தங்கரத்தினமே.
ஆமா. பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாளையும் கொண்டு வாரேன், கட்டி கிட்டா போது மாடி தங்கரத்தினமே, என்னை கல்யாணம் தான் செய்து கடி பொன்னூரத்தினமே.
ஆமா, என்னே ஆக்க வேண்டாம், அரிக்க வேண்டாம், அடுப்பு வேலையும் செய்ய வேண்டாம், அன்பு இருந்தா போதும் அடி தங்கரத்தினமே, உன்னை பண்புடனே நானும் பார்ப்பேன் பொன்னேரத்தினமே.
ஆமா. பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாளையும் கொண்டு வாரேன், கட்டி கிட்டா போது மாடி தங்கரத்தினமே, என்னை கல்யாணம் தான் செய்து கடி பொன்னூரத்தினமே.
ஆமா, என்னே ஜினிக்கு கமலம் போட்டுக்கிட்டு செந்தூரப்பட்டு கட்டிக்கிட்டு சிறு சிறு ஓர வர தங்கரத்தினமே, நீ அங்கிட்ட நில்ல நானும் வரேன் பொன்னேரத்தினமே.
பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாளையும் கொண்டு வாரேன், கட்டி கிட்டா போது மாடி தங்கரத்தினமே, என்னை கல்யாணம் தான் செய்து கடி பொன்னூரத்தினமே.
ஆமா, என்னே கூட மேல ஓட வச்சு கோவிலுக்கு வந்தவனே, கோவிலிலே வெஞ்சவ தங்கரத்தினமே, உந்தன் கூட கூட நனையனையே பொன்னேரத்தினமே.
பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு தாளையும் கொண்டு வாரேன், கட்டி கிட்டா போது மாடி தங்கரத்தினமே, என்னை கல்யாணம் தான் செய்து கடி பொன்னூரத்தினமே.
அப்படி என்னே கோடாரி கொண்ட ஓட்டு கோவிலுக்கு வந்தவனே, கோவிலிலே வெஞ்சம தங்கரத்தினமே, உந்தன் கொண்ட கூட நனையனையே பொன்னேரத்தினமே.
பெண்ணே பெட்டி வண்டியும் கட்டி வாரேன், பொட்டு.